என் அன்பு வணக்கம். நான் இந்த மாதிரி ஜவ்வரிசியை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரத்தில் தண்ணி நல்லா காயட்டும். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே ஊற வச்ச ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஏன் ஊற வச்சுருக்கேன்னா அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆக ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் வறுத்த சேமியா நான் எடுத்து வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு பாயாசம் தான். இந்த சீக்ரெட் இடையில சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது பாயாசம். ஸோ ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா குக் ஆகி வரட்டும். நல்லா கலரி கொடுத்துருங்க. இது வறுத்த சேமியா தான். ஸோ இது கட்டி கட்டியாக ஆகாது, நல்லா தான் இருக்கும் இந்த சேமியா. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. லீவில் இருக்கும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இது வித்தியாசமான பாயாசமும் கூட. நான் வந்து பாதாமும் பிஸ்தாவும் தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இந்த சேமியா ஜவ்வரிசி குக் ஆகுதுல அதில் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இதனுடைய சீக்ரெட்டு. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயாசம். பாதாம் பிஸ்தா இதை நல்லா அரைச்சி போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்லா குக் ஆகட்டும். ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டிருக்கேன். சுகர் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு ஏலக்காவை தான் நல்லா பவுடர் பண்ணி வச்சுருந்தேன், ஆட் பண்ணியிருக்கேன் நான். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்மளுடைய பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. பக்கத்துலேயே பால் தனியாக காய்ச்சி வச்சுருக்கேன். காய்ச்சின பால் ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முந்திரியும் திராட்சையும் எடுத்து வச்சுருக்கேன். நெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த முந்திரி திராட்சையை போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலாரி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி திராட்சையெல்லாம் நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக எழும்பி வந்துடும். முந்திரியும் நல்லா கோல்டன் கலர் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பாயசத்தில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய பாதாம் பிஸ்தா போட்ட சேமியா ஜவ்வரிசி பாயாசம் தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்கள அசத்துங்க. நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடும். கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பால் ஆட் பண்ணிவிட்டு, பால் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், பால் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பால் ஆட் பண்ணி நல்லா கலாரி கொடுத்துருங்க. சுகர் எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பாயாசம். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் நான் செஞ்ச சீக்கிரமாக காலி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான பாதாம் பிஸ்தா போட்டு ஜவ்வரிசி சேமியா பாயாசம் தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hanna's Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.